விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் எவ்வளோ அழகாக இருக்கார்ல. உங்கள் எல்லாருக்கும் அவர் அருளோட நல்லா இருப்பீங்க. ஆயுள் ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக பேரும் புகழோட எல்லா செல்வங்களும் பெற்று நல்லா இருக்கணும். நீங்கள் குடும்பத்தோட உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். Fashion with Kirthi சார்பாக இந்த வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். இன்றைக்கி Fashion with Kirthi யில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள், நிறைய பெண்கள் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் போயிட்டே இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கி வேறு லெவலில் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஊருக்கு போனோம் அப்படின்னா அந்த ஊரில் எத்தனையோ பேர்கள் புதுசாக வந்து கனெக்ட் ஆகுறாங்க. பழைய பிள்ளைங்களும் நம்மளோட இருக்காங்க. புது பிள்ளைங்களுக்கும் மக்கள் நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க, பழைய பிள்ளைங்களுக்கும் மக்கள் நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க. இனிமே வந்து நான் ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். நம்ம ரெகுலராக பண்ணுற சீனியர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க சீனியர்ஸ்லாம் கம்பல்சரி அவங்க ஃபேஸ்புக்கு இல்லைன்னா இன்ஸ்டாவில் லைவ் போடணும், ரீல்ஸ் போடணும், கம்பல்சரி ரீல்ஸ் போடணும். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கு தான் இந்த உங்களுக்கு மோட்டிவேஷ்னலுக்காக. ஏன்னா எங்களுக்கு பொறுத்த முடியல. ஸோ நான் எல்லாருக்குமே பூஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். பட் நான் எல்லாருக்குமே பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். பயங்கரமாக ஹெல்த் இஷ்யூஸ் வந்துடும். ஏன்னா நாங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கோம், ஒரு நாள் விடாமல் ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ நேற்று பொள்ளாச்சி தனியாக, கோயம்புத்தூர் தனியாக பண்ணால் கஷ்டம் அப்படின்றதுனால ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல வர வச்சு பண்ணோம். ஏன்னா பொள்ளாச்சியில் இன்னுமே நான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பொள்ளாச்சிக்கு பாவம் இன்னும் 4-5 பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியல. ஸோ இதெல்லாமே தானாக சேர்ந்த கூட்டம். அதனால மக்கள் நீங்களாக தான் அவ்வளோ ஆதரவு கொடுத்துருக்கீங்க நம்ம வெண்டாஸ்க்கு. எந்த வெண்டார் வந்தாலும் மோஸ்ட் welcome. எந்த வெண்டார் போனாலும் நீங்கள் நல்லா வியாபாரம் பண்ணி பேரும்புகளோட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட வாழ்த்துக்களோட அனுப்புவோம். ஸோ அதில் இன்னொரு விஷயம் என்ன, எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் மட்டுமே வாழ்க்கை. இதில் வந்து எனக்கு இவங்க பெஸ்ட்டு, அவங்க பெஸ்ட்டு, இந்த வெண்டார் சூப்பர், அந்த வெண்டார் சூப்பர்லாம் இனிமேல் டைம் கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ மதுரையாக இருக்கட்டும், மதுரையில் ஒரு 10 பேர் வெளியில் போகிறாங்க, 20 பேர் உள்ள வராங்க புதுசாக. 10 பேர் வெளியில் போனால் என்ன போகிறோம், அவங்க முன்னேறிக்கட்டும். அவங்க கான்டாக்ட்ஸ் தான் எங்களோட இது முக்கியமான கான்செப்ட் என்ன, கான்டாக்ட்ஸ். உங்கள் ப்ரோக்ராம் நீங்கள் ஒரு தடவை போடும் பொழுது அந்த ப்ரோக்ராமில் விற்றுட்டீங்க அப்படின்னா அது திரும்பி நீங்கள் ரிப்ளேவும் கொடுக்க முடியாது, அது திரும்பி உங்களுக்கு ரீஸ்டாக்கும் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அந்த கான்டாக்ட்ஸ் தான் உங்களுக்கு மெயினாகவே இருக்கும். அந்த கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட கூடவே தான் ட்ராவல் பண்ண போகிறாங்க லைஃப் டைமில். ஸோ நீங்கள் எண்ணும் எண்ணங்களுக்கு ஏற்ப. ஸோ எண்ணம் போல் மட்டுமே வாழ்க்கை. மக்களுக்கு தெரியும் யாருக்கு ஆதரவு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாது, ஏன் இப்படி கொடுக்குறோன்னு, ஏன் கொடுக்காம இருக்கோம் அப்படின்றது மக்களோட எண்ணங்கள் கிடையாது. அவங்க உணர்வு பூர்வமான தருணம் அது. அவங்க உணர்ந்த ஒரு விஷயத்தினால அந்த ஆதரவுகள் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ எந்த ஒரு வெண்டாஸ், நம்ம வெண்டாஸ் இப்போ விநாயகர் சதுர்த்தி ஏன் இதில் நான் இந்த இடத்துல இருந்து பேசுகிறேன்னா, எனக்கு என்ன பொறுத்த முடியல. இப்போ நான் இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் இன்னும் 10 கனெக்ட் ஆகுறாங்க புதுசாக. பெரிய பெரிய ஷோரூம்ஸ்க்கு என்ன கனெக்ட் கொடுக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு டைம் கிடையாது. ஒரு நாள் வந்துட்டு போகிறேன்னா காலம்பரிலேருந்து ஈவினிங் முடியல ஒரு 30 ப்ரோக்ராமாவது மதுரையில் இப்போ கனெக்ட் ஆகிடுறாங்க.
அதே தான் பொள்ளாச்சியும் பெரிய கனெக்ட் ஆகுது. ஆனால் எனக்கு பொள்ளாச்சி போயிட்டு வரதுக்கு ஒன் வே மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தெரியுது. அது ஒரே ஒரு விஷயத்துக்காக நேற்று எல்லாருமே கனெக்ட் பண்ணிட்டோம். சென்னை வந்து 100 வெண்டாஸ் கிட்ட இருக்காங்க. அதனால சென்னை பொறுத்த முடியலும் எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அது வந்து நாங்களே ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்னும் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சென்னையில் கொடுக்க முடியல எங்களால். சென்னை மட்டுமே ஒன்றும் இல்லை. ஒரு பொண்ணு வந்து இப்போ நம்ம எங்கே குமாரபாளையமா ஏதோ ஒரு ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஒரு கிராமம் அதுக்குள்ளே இருந்து கிராமத்துலேருந்து வந்து அந்த இடம் இல்லை, அதுலேயும் உள்ளே போகணுமா. அந்த கிராமத்துலேருந்து வந்த பொண்ணு ஹோல்சேல் பண்ணி ஒரே ஒரு தடவை நான் தான் சும்மா கனெக்ட் கொடுத்தேன் என் மூலியமாக தான். இன்றைக்கி அந்த பொண்ணு நல்லா ரீச் ஆகி நேற்று ஒரு மெசேஜ் பண்ணுறாங்க, ஹோல்சேலுக்கு அனுப்பியிருக்கேன், எது சுடிதார், ரெடிமேட் சுடிதார். இந்த மாதிரி கேட்கும்போது சந்தோஷம். ஒரு தடவை கனெக்ட் ஆன பொண்ணு கையில் இருக்க ஸ்டாக்கையும் முடிச்சு ஹோல்சேல் அனுப்பி இன்றைக்கி பெரிய லெவலில் போயிட்டான். சிவமயில்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணோட பொட்டிக் பேர். ஸோ இன்றைக்கி எங்கேயோ இருக்காங்க அந்த பிள்ளைங்கள்லாம், சேல்ஸில் அவ்வளோ நல்லா போயிட்டுருக்காங்க. இது இவங்க மட்டும் கிடையாது. இப்போ பெங்களூர் பிள்ளைங்க எடுத்திங்கன்னா பெங்களூரில் வந்து நான் எல்லாருக்குமே கொடுக்க முடியாது. ஒரு விஷயம் தெரியுங்களா, எல்லாருக்குமே சேல்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டால், இப்போ 100% வராங்கன்னா 95% சேல் இருக்கும். அந்த 5%ல் ஏதோ ஒரு தப்பு இருக்கும், இல்லை அவங்க காலம் நேரங்கள் இருக்கும், மாறும், மாற்றம் உண்டே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வரும். அதாவது நம்பிக்கை, விடாமுயற்சி. இதில் நிறைய விஷயங்கள், நம்பிக்கை, விடாமுயற்சி. எல்லாருக்கும் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை இந்த நான் தகவல் கொடுத்ததுக்கு. யார் வந்தாலும் யார் போனாலும் நம்ம வேலை தொடரதான் போதும். ஏன்னா புது கனெக்டு புதுசாக நிறைய பேருக்கு கொடுக்க போகிறேன். பழைய பிள்ளைங்க சீனியர்ஸ் எல்லாம் வருவீங்க, எப்பவும் வாரம் ஒரு தடவை இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக உங்களுக்கு கனெக்ட் கொடுப்பீங்க. நீங்கள் தான் மோஸ்ட் சீனியர், நீங்கள் தான் எனக்கு ஃபர்ஸ்ட்டு, எப்போ அந்த நன்றி மறக்க மாட்டோம். ஆனால் அதை தாண்டி தயவு செஞ்சு கீக்கிமா கீக்கிமான்னு என்னையே எதிர்பார்க்காம எல்லாருமே ரீல்ஸ் போடணும், எல்லாருமே லைவ் போடணும், எல்லாருமே டெய்லி ப்ளீஸ் எனக்காக உங்கள் ஃபேஸ் காமிக்க பிடிக்கலன்னா, வீட்டில் விட மாட்டேங்கிறாங்கன்னா உங்கள் ப்ராடக்டை காமிச்சு பேசுங்க. என்னால் டெய்லி முடியலடா, எல்லா ஊருக்கெல்லாம் வர முடியாது. வீக்லி ஒன்ஸ் அண்ட் 10 நாளைக்கு என்ன, இப்போ தீபாவளி நெருங்குற டைம், அதுக்காக சொல்கிறேன். நமக்கு எண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ செப்டம்பர் வந்துருச்சு, அக்டோபர் லாஸ்ட்டில் தீபாவளி. உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப ஷார்ட் டைம், மிஞ்சி போனால் 6 வாரம். அதில் நம்ம எவ்வளோ சம்பாதிக்கணும், அதுதானே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். விநாயகர் அருள்னால நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க, நல்லா வரீங்க, பேரும்புகளோடு இருக்க போகிறீங்க, உங்கள் தேவைகள் வரும். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் மட்டுமே வாழ்க்கை. நீ எண்ணும் எண்ணங்களுக்கு ஏற்பதான் உன் வியாபாரமே, நீ எண்ணும் எண்ணங்களுக்கு ஏற்பதான் உன்னுடைய நல் எண்ணங்களுக்கு ஏற்பதான் உன்னுடைய செயல், உன்னுடைய வாழ்க்கை எல்லாமே. நான் தான் சொல்வேன், நல்லதே நினை, நல்லதே செய், நல்லா இருப்பீங்க அப்படின்றது உண்மை. ஸோ கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு, விநாயகருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு. மிஸ் பண்ணிடாமல் டெய்லி டெய்லி நம்ம fashion with Keerthi YouTube channel, Insta channel, Facebook daily நம்மளோட லைவ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much for your beautiful support. இதில் எல்லாம் எத்தனை நாங்கள் முன்னேறி போனாலும் அத்தனைக்கும் காரணம் நீங்கள், நீங்கள், நீங்கள் மட்டுமே. பார்க்கக்கூடிய மக்கள் விநாயகருடைய அருள்னால நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். நீங்கள் எல்லாருமே பார்க்கக்கூடியவர்கள் ஆயுள் ஆரோக்கியத்தோட எந்த ஒரு காரியம் செய்யும் பொழுதும் முதற்கடவுள் விநாயகரை நம்ம வேண்டுவோம். அதே மாதிரி இன்னைக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கக்கூடிய தீபாவளி சேலு இன்னைக்கு விநாயகரோட ஸ்டார்ட் பண்ணுறோம். மக்களாகிய உங்களுக்கு விநாயகருடைய அருள் கிடைக்கட்டும். நீங்கள் கொடுக்குற ஆதரவு கோடி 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 நன்றி. இதில் ஒரே ஒரு விஷயம் எல்லாருக்கும் சொல்லிடுறேன். நான் காமிக்கிற ப்ராடக்ட்டுக்கு தான் நான் கேரண்டி கொடுப்பேன். அது எனக்கு எப்படி இருக்குது, என்ன டீட்டெயில்ன்றது நான் சொல்லுவேன். அவங்க காமிக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டு என்ன டீட்டெயில்ஸ்ன்னு பார்த்துட்டு பொறுமையாக டெஸ்ட் பண்ணி வாங்குங்க. ஸோ இந்த லட்டு எப்படி இனிக்குமோ அந்த லட்டு மாதிரி உங்கள் வாழ்க்கையும் சந்தோஷமாக இனிப்புடன் எல்லா செல்வங்களும் பெற்று ஆயுள் ஆரோக்கியத்தோடு உங்கள் குடும்பத்தோடு நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசைகள். ஸோ இவரோட அருள் உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கட்டும், கிடைக்கட்டும், கிடைக்கட்டும். முதற்கடவுள் விநாயகரோட இன்னைக்கு ஃபேஷன் வித் கீர்த்தியில் தீபாவளி சேல்ஸ்லாம் பட்டாசு கிளப்ப போகிறோம். ஓகேவா? Are you ready girls? மக்களாகிய நீங்கள் எங்களோட எஃப்டபிள்யூகே ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாக்கெலாம் கட்டுக்கடங்காத சப்போர்ட் கொடுக்குறீங்க. டெய்லி ஃபாலோவர்ஸ் குமியுது. கோடி நன்றி. கேட்லாக் வேணுமா? எல்லா ரகங்களும் கொடுக்குறோம். நாளைக்கெலாம் இன்னும் சர்ப்ரைஸ் இருக்குது, பார்ப்பீங்க. நன்றி.